ஆண்டவர் என்ன வாக்கு கொடுக்கிறார்னா, யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எதுவாய் இருந்தாலும் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், அதர் உங்களுக்கு விரோதமாக நிச்சயமாய் அது கிரியை செய்ய முடியாது. ஒருவேளை சிலர் வந்து ஒருவேளை உங்க வாழ்க்கையில கண்டினியூவா நடக்கிற சில போராட்டத்தை பார்த்து, சில பிரச்சனைகளை பார்த்து வந்து யாராவது ஏதாவது செஞ்சிருப்பாங்களோ அப்படின்னு நீங்க சந்தேகப்படலாம். ஏதாவது மந்திரவாதம் பண்ணியிருப்பாங்களோ, என் குடும்பத்திற்கு விரோதமா ஏதாவது செஞ்சிருப்பாங்களோ, எங்க பிள்ளைகளுக்கு விரோதமா ஏதாவது செஞ்சிருப்பாங்களோ அப்படின்ற பயம் வந்து ஒருவேளை உங்களுக்குள்ள ஏதாவது ஒன்று இருக்கலாம். சாப்பாட்டுல கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நான் காலில் தாண்டினேன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று உங்க மனசுல இருக்குமானா, இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்கு ஒரு பெரிய தெளிவு வேணும். உலகத்திலே இருக்கிறவர்கள் வந்து எப்படி வேண்டுமென்றாலும் இருக்கலாம், ஆனால் யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. யாராவது ஒருவர் சொல்லலாம், உங்களுக்கு நான் அப்படி பண்ணிடுவேன், நான் இந்த மாதிரி வச்சிருவேன். சுத்தி இருக்கிறவங்க கூட சொல்லலாம், அவங்கள்ட்ட சண்டைக்கு போயிட்டீங்களா, அவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணுனீங்க, ஐயோ அவங்க பொல்லாத ஆட்களாச்சே, அவங்க உங்களுக்கு விரோதமா ஏதாவது பண்ணிட போறாங்க, எங்கேயாவது கொண்டு போய் ஏதாவது செஞ்சு வச்சிட போறாங்க அப்படின்னு ஒருவேளை அதை குறிச்ச பயம் கூட உங்க இருதயத்துல இருக்கலாம். ஆனா ஆண்டவர் வந்து இன்றைக்கு ஸ்ட்ராங்கா சொல்றாரு, நீங்க மரணம் அடைகிற வரைக்கும் உன்னை மனசுல வச்சுக்குங்க, எனக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, எனக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. உங்களுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, உங்களுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. அதை குறித்து நீங்க கொஞ்சம் கூட என்ன பண்ண வேண்டாம்னா, நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த வார்த்தையை வந்து ஆண்டவர் வந்து யார் மூலமாவது வேணா பேசியிருக்கலாம். அந்த காலத்திலே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தினவன் வந்து மோசே. மோசே வந்து ஜனங்களை பார்த்து, நீங்க எதுக்கு பயப்படுறீங்க, உங்களுக்கு விரோதமா எந்த மந்திரவாதமும் இல்லை, உங்களுக்கு விரோதமா எந்த பில்லிசூனியும் இல்லை அப்படின்ற வார்த்தையா ஆண்டவர் சொல்லி இருக்கலாம். அவன் மூலமா சொல்லி இருக்கலாம். இல்லைன்னா அடுத்த லீடரான ஜோஷுவா மூலமா ஆண்டவர் அந்த வார்த்தையை சொல்லலாம். ஆனா இவர்கள் யார் மூலமாகவும் கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லாம யாரை வச்சு கர்த்தர் சொல்ல வச்சாருன்னா, ஒரு மந்திரவாதியா இருந்த பிலேயாம வச்சு அவனுடைய வாயிலிருந்தே கர்த்தர் சொல்றாரு, இவர்களுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இவர்களுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை.
ஹல்லேலூயா. அதனால நம்ம ஆணித்தரமா நம்ப வேண்டியது என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மனுஷன் வந்து இந்த கள்ள தீர்க்கதரிசி, இந்த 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 நபர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்கிறதற்கு கூலி வாங்கினவன். அப்படின்னா இவங்களை எப்படியாவது சபிக்கணும் சபிக்கணும் அப்படின்னு சொன்னா நம்ம இதுபடி அவங்களுக்கு வந்து வேண்டாத ஒரு வேலையை செய்யணும். அந்த வேண்டாத வேலையை செய்கிறதற்கு கூலி பேசி இப்ப வந்து நிற்கிறான். இப்ப வந்து நின்னு பார்த்தா அவனால என்ன பண்ண முடியல அப்படின்னா அந்த ஜனங்களை சபிக்கவே முடியல. அதனாலதான் பிலேயாம் அந்த வார்த்தையை சொல்றான், இந்த யாக்கோபுக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, இஸ்ரவேலுக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. உலகத்திலேயே மிகப்பெரிய மந்திரவாதியான ஜனங்களை கட்டி போடுகிற, ஜனங்களை சபிக்கிற அந்த பிலேயாமனுடைய வாயிலிருந்து உங்களுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை என்று வருமானால் நான் விசுவாசிக்கிறேன், நாம் ஆராதிக்கிற தேவன் அவர் பெரியவராயிருக்கிறதுனால் உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற அந்த காரியங்கள் கேன்சல் ஆகும். உங்களுக்கு விரோதமாய் பேசப்படுகிற அந்த பேச்சு மாறி போகும். உங்களுக்கு விரோதமாய் செய்யப்பட்ட எந்த காரியமாய் இருந்தாலும் அது செயல் இழந்து போகும். இயேசுவின் நாமத்தில் செயல் இழந்து போகும். அதனுடைய வல்லமைகள் ஒன்றும் இல்லாமல் போகும். உங்க கடைக்கு விரோதமாய், உங்க வீட்டிற்கு விரோதமாய், உங்க தொழிலுக்கு விரோதமாய். ஹல்லேலூயா. நான் தீர்க்க தரிசனமாய் நான் நம்புறேன், உங்களுடைய எதிரிகள் வந்து உங்களுக்கு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, எத்தனையோ பேருக்கு நான் என்னென்னமோ செஞ்சிருக்கிறேன், எல்லாமே வாச்சிருக்குது, நான் செஞ்சதெல்லாம் அவங்களுக்கு நடந்திருக்குது. ஆனா என் லைஃப்லயே நான் செஞ்சு ஒண்ணு நடக்காத ஒரு யார் யாருன்னா நீங்க தான் அவங்க வாய்களை திறந்து சொல்லுகிற ஒரு நாள் சீக்கிரமாய் வரும். ஹல்லேலூயா. இந்த திருச்சபையிலிருந்து இதே இடத்துல, இந்த சேர் போட்டிருக்கிற இடத்துல கரெக்டா 2 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த சர்ச்சை நம்ம டெடிகேட் பண்றோம். டெடிகேஷன் முடிச்சுட்டு எல்லாரும் மோஸ்ட்லி அவங்கவுங்க கிளம்பிட்டாங்க. அப்ப நான் வந்து இந்த இடத்துல இருக்கிறேன். அப்ப இந்த ஏரியாவினுடைய பின்னாடி இருந்த, இன்னைக்கு இறந்துட்டார் அவர், இந்த ஏரியாவினுடைய பின்பக்கத்துல இருந்த ஒரு மோசமான ஒரு ரவுடியா இருந்த ஒரு பர்சன் அவர் வந்தார். வந்த உடனே நல்லா பொட்டுக்கிட்டெல்லாம் வச்சுட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணி வந்தார். ஆனா இறந்து போயிட்டார். வந்த உடனே காலில் தொட்டு கும்பிட வந்தார். அதெல்லாம் ஒன்றும் இல்லை பிரதர் அப்படின்னாரு. அப்ப அவர் ஒரு வார்த்தை சொன்னார். என்ன வார்த்தை சொன்னார் அப்படின்னு சொன்னா, நான் எத்தனையோ பேருக்கு நான் தீமை செஞ்சிருக்கிறேன், எத்தனையோ பேருடைய பணத்தை நான் வந்து திருடி இருக்கிறேன், எத்தனையோ பேரை நான் அடிச்சிருக்கிறேன், எத்தனையோ குடும்பத்துல நான் வாழ விடாம பண்ணியிருக்கிறேன். ஆனா நான் பண்ணினது எல்லாமே எனக்கு தெரியும். அதே போல இந்த சர்ச்சுக்கு விரோதமாகவும் உங்களுக்கு விரோதமாகவும் நான் என்னென்னமோ பண்ணினேன். ஆனா ஒண்ணு கூட உங்களுக்கு எதிர்மறையா நடக்கவே இல்லை.
சோ நான் பார்த்ததுல, என்னுடைய அனுபவத்துல, நான் செஞ்சு ஒண்ணுமே கஷ்டப்படாம இருக்கிற, ஒண்ணுமே நடக்காத ஒரே ஒண்ணு இது மட்டும்தான். கடவுள் இருக்கிறாருன்னு நான் நம்புறேன் அப்படின்னு அந்த மனுஷன் சொல்லிட்டு போனான். அப்போ நான் விசுவாசிக்கிறேன், அதை சாட்சியோட சொல்றேன், சாட்சியோட சொல்லுகிறேன், அவர்கள் உனக்கு விரோதமாய் எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் இன்றைக்கு இந்த 49வது நாள் தெளிவா கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உனக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, உனக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை, உனக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, உனக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. யார் எத்தனை நாட்களாய் சொல்லிக் கொண்டிருந்தாலும் கர்த்தரிடத்திலே வந்ததற்கு பிற்பாடு அது நிற்க முடியாது. ஒருவேளை உங்களுக்கு ஒரு விபத்து நடந்திருக்கலாம். அந்த விபத்தை வச்சு நீங்க வந்து யாராவது ஒண்ணு செஞ்சிருப்பாங்களோன்னு எனக்கு பயமா இருக்கு பாஸ்டர், இந்த மாதிரி நடந்ததுக்கு அப்புறம் தான் விபத்து ஆயிருச்சு, இந்த மாதிரி நடந்ததுக்கு பிற்பாடு தான் எனக்கு குடும்பம் இந்த மாதிரி எனக்கு நஷ்டம் ஆயிருச்சு, இந்த கல்யாண தடை என்னமோ யாராவது ஒருத்தர் ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்களோன்னு நான் யோசிக்கிறேன், எனக்கு இந்த குழந்தை பாக்கியம் தடையா இருக்கிறதுனால நான் நினைக்கிறேன் யாராவது குடும்பத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணி வச்சிருப்பாங்களோ. இந்த மாதிரி உங்க மனசுக்குள்ள ஏதோ ஒரு காரியம் அப்படியே உழப்பிட்டே இருக்குமானா, ஏசப்பா இன்னைக்கு ஸ்ட்ராங்கா உங்க கையை பிடிச்சு சொல்றாரு, நீ ஒண்ணுமே பயப்படாத மகளே, பயப்படாத மகனே, உனக்கு விரோதமான மந்திரவாதமும் இல்லை, உனக்கு விரோதமான குறி சொல்லுதலும் இல்லை. விழுந்த நீங்கள் திரும்பவும் எழும்பி நிற்பீர்கள். விழுந்து போன அந்த வேலை திரும்பவும் ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் ஒரு சின்ன சோதனையின் காலத்தை கொடுத்திருக்கிறார். ஆண்டவர் அந்த நெருக்கத்தை அனுமதித்திருக்கிறார். அந்த நெருக்கம் மாறும், அந்த திருமண தடைகள் மாறும், அந்த குழந்தை பாக்கியத்தினுடைய தடைகள் மாறும். இந்த வாக்குத்தத்தம் பிரசங்கம் பண்ணி கொண்டு இருக்கும்போது ஒரு தேவனுடைய ஆவியானவருடைய வல்லமை இப்பொழுது குடும்பங்களுக்கு விரோதமாய் எழும்பி இருக்கிற தீய சக்திகளை முழுவதுமாய் நிர்மூலமாக்குறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நான் விசுவாசிக்கிறேன், உங்கள்கிட்ட வந்து கண்டிப்பா சொல்லுவாங்க, ஒரு நாள் கண்டிப்பா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொன்னா, நான் உங்களுக்கு விரோதமா செஞ்சேன், நான் உங்களுக்கு விரோதமா செஞ்சேன், உங்களுக்கு விரோதமா நான் என்னென்னமோ பண்ணினேன், ஆனா ஒண்ணு கூட உங்களுக்கு வாய்க்கவே இல்லை, ஒண்ணு கூட உங்களுக்கு வாய்க்கவே இல்லை.